தென்றலோடாடும் நாணலே அத்தியாயம் இருபத்தி ஐந்து. விஜயரூபனின் வீட்டின் முன் அவனின் கார் வந்து நிற்க அதிலிருந்து புதுமண தம்பதிகளாக இளையமதியும் விஜயரூபனும் இறங்கினர். அவர்களைத் தொடர்ந்து பின்னே வந்த ராஜயோகேஸ்வரி இளையமதியை முறைத்தவாறு உள்ளே சென்றுவிட கழுத்தில் கிடந்த மாலையை எங்கோ கை போகும் தூரத்தில் வீசி எறிந்து விஜயரூபனும் உள்ளே சென்றான். அவர்கள் இருவரும் செல்வதை கண்டவாறு இளையமதி அப்படியே நிற்க, விடுமா, போக போக சரியாகிடும், ஒரு நிமிஷம் இங்கே இரு என்ற பரமசிவம் வேலைக்காரி பெயரை அழைத்து சத்தமாக குரல் கொடுத்தார். சொல்லுங்க ஐயா என்றவாறு வேகமாய் அந்த வீட்டு வேலைக்காரியான சுந்தரின் தாய் வந்து நிற்க, மருமகளுக்கு ஆரத்தி தட்டி எடுத்து கரைச்சிட்டு வா அதிகாரமாய் ஆணையிட சரி என்றவாறு உள்ளே சென்றார். நேரம் செல்ல கையில் ஆரத்தி தட்டுடன் வந்து இளையமதிக்கு திஷ்டி சுத்த அதனை கண்டவாறு தன் மருமகளை வரவேற்க தயாராக இருந்தார் பரமசிவம். நடக்கின்ற அனைத்தையும் ஹாலில் அமர்ந்து கண்டுகொண்டே இருந்தார் ராஜயோகேஸ்வரி. உள்ள வாமா பரமசிவம் வரவேற்க புன்னகையுடன் வலது காலினை எடுத்து வைத்து தன் புகுந்த வீட்டுக்குள் நுழைந்தாள் இளையமதி. மனைவியை ஒரு பார்வை பார்த்தவரோ மருமகளை அழைத்து கொண்டு பூஜை அறை நோக்கி சென்று, உன் கையால விளக்கேத்துமா, இந்த விளக்கு எப்படி பிரகாசமா எரியுதோ அதே மாதிரி நீ புகுந்த வீடும் இந்த வீடும் உன்னால சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிறேம்மா என்க. கண்டிப்பா மாமா, அதான் நான் வந்துட்டேன்ல கண்ணக்குழி விழ புன்னகையுடன் கூறிவிட்டு விளக்கேத்தி தன் மாமனாரின் ஆசீர்வாதம் பெற்றுக்கொண்டாள். மருமகளே, உன்கிட்ட நான் கொஞ்சம் பேசணுமா, வாமா என்றவாறு தன் மருமகளை அழைத்து தன் அறைக்கு சென்றார். தன் அறைக்குள் நுழைந்த பரமசிவம் மருமகளை படுக்கையில் அமரக்கூற அவர் என்ன பேசப் போகிறார் என்பதை அறிந்தவளோ அவர் பேசும் முன்னே தன் பேச்சினை ஆரம்பித்தாள். நீங்க என்ன சொல்ல போறீங்க மாமா? உங்க அத்தையும் உன் புருஷனும் இப்போதைக்கு முகத்தை தூக்கி வச்சுட்டு தான் இருப்பாங்க. போக போக எல்லாம் சரியாயிடுமா. நீ தான் உங்க ரெண்டு பேரையும் மாத்தணும். நான் உன்னை நம்பிதாமா இருக்கேன். இதுதானே மாமா? தலையை சாய்த்து கொண்டு கேட்க, ஆமா இதைத்தான் சொல்ல வந்தேன். அப்புறம் நான் எம்பி பதவியில இருந்து விலகிட்டதான் உன் அத்தை நினைக்கிறா. ஆனா நான் விலகலம்மா. என்னால முழு நேரமும் உன் கூடவே இருக்க முடியாது. அவங்க ரெண்டு பேரும் உன்னை ஏதாவது பேசினாலோ இல்லை அடிச்சாலோ என்கிட்ட மறக்காம சொல்லிருமா என்று சிறு குழந்தையாய் நினைத்து கூறினார். ஐயோ மாமா, நான் ஒன்னும் சின்ன பொண்ணு இல்லை, என்ன என்னால பாத்துக்க முடியும் மாமா. அவங்களால எனக்கு எந்த பிரச்சனையும் வராது. சொல்லப்போனா என்னால அவங்களுக்கு கஷ்டம் வராம இருந்தா சந்தோஷம்தான். அது சரிதான், உனக்கு நான் சொல்லவா வேணும், நீதான் கில்லாடியே. அடுத்த தடவை நம்ம ஊர் கவுன்சிலர் எலெக்ஷன் வரும்போது உன்னதாமா நிக்க வைக்கணும் பெருமையாக சந்தோஷமாக பரமசிவம் கூற, ஐயோ அதெல்லாம் நமக்கு ஒத்து வராது மாமா. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் அரசியல் உங்களோடயே இருக்கட்டும். உங்களுக்கு அப்புறம் வாரிசா நிக்கணும்னு சொல்லி என் புருஷனை கூப்பிடாதீங்க. அப்புறம் மாமனார் கூட பார்க்க மாட்டேன், துரத்தி விட்டுருவேன். தன் விரலை நீட்டி செல்லமாக எச்சரிக்க சந்தோஷமாக சிரித்தார் பரமசிவம். இனிமே என் மகன் மன்னிச்சிருமா, உன் புருஷன் அவனுக்கு எந் அவனுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தம் இல்லை, போதுமாமா? தன் மாமனார் கூறியதை கேட்டு சிரிக்க இளையமதியின் சிரிப்பு வெளியில் அமர்ந்திருந்த ராஜயோகேஸ்வரியை எரிய வைத்தது. இந்த வீட்டில் இதுவரை தன் அதிகாரம் மட்டுமே ஒலித்துக் கொண்டிருக்க இனிமேல் இளையமதியின் அதிகாரம் என்றதும் ஏற்க முடியாமல் ஆத்திரம் கொண்டார். சரிம்மா, நான் உன்கிட்ட ஒன்று கேட்கணும். இந்த கல்யாணம் நடக்காதுன்னு நீ எப்படிம்மா முழுசா நம்பின? உண்மையிலே என் மகன் அந்த பொண்ணு மேல உள்ள கோவத்துலதான் இந்த ஏற்பாடெல்லாம் பண்ணுனானா? குழப்பத்துடன் கேட்க அதுவரை புன்னகைத்து கொண்டிருந்தவளோ அப்படியே தன் சிரிப்பினை நிறுத்தினாள். என்னம்மா என்னாச்சு? மாமா, உங்க மகன் மேல நீங்க அதிக கோபத்துல இருக்கீங்க. அந்த கோபம்தான் மாமாவை இப்படி கூற வர அதற்குள் அவர்களின் அரைக்கதவும் தட்டும் ஓசை கேட்டது. பரமசிவம் சென்று திறக்க வேலைக்காரி நின்றார். ஐயா, அம்மா இளையமதியோட பா அம்மாவும் அப்பாவும் வந்திருக்காங்க என்க சரி என்றவாறு பேசிக் கொண்டிருந்ததை மறந்துவிட்டு இருவரும் வேகமாய் வெளியே சென்றனர். அதே நேரம் மேலே மாடியில் தன்னறைக்குள் நுழைந்த விஜயரூபன் தான் அணிந்திருந்த பட்டுச்சட்டையை கழட்டி வேகமாய் வீசி எறிந்தார். தன் காலினை எட்டி உதைக்க அங்கிருந்த பொருட்களை தட்டிவிட தன் கோபத்தை எதில் காட்டவென்று தெரியாது கொதித்து கொண்டு படுக்கையில் அமர்ந்தான். அவனின் நினைவுகளோ தான் ஏற்பாடு செய்த இந்த திருமணத்தை தானே நிறுத்தியதை பற்றி நினைக்க ஆரம்பித்தது. முந்தின நாள் இரவு இருள் சூழ்ந்த நேரம் அனைவரும் நித்திலையில் இருக்க இளையமதியிடமிருந்து விஜயரூபனுக்கு அழைப்பு வந்தது. அப்போதுதான் படுக்கையில் விழுந்தவனோ தன் கைபேசியை எடுத்தான். ஏதோ புதிதாக ஒரு நம்பர் வரவே யோசனையுடன் எடுக்க, ஹலோ மாமா, நான் இளையமதி பேசுறேன், உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், மண்டபத்துக்கு வெளியில வா மாமா வேகமாய் உரைத்ததும் வைத்து விட்டாள். ஏ இளையா என்று அவனின் குரல் காற்றில் கரைய மணமகன் அறையிலிருந்து கீழே இறங்கி வெளியேறினான். மண்டபத்தில் எதிரே இருந்த தெருவிளக்கு வெளிச்சத்தில் இரவு பதினோரு மணிக்கு இளையமதி நின்று கொண்டிருக்க அவளை கண்டதும் அவளை நோக்கி வேகமாய் சென்றான். இந்த நேரம் எதுக்குடி என்ன கூப்பிட்ட? இந்த கல்யாணத்தை நீ நிறுத்திருமாமா. அரைஞ்சேன்னு வை பல்லு பேந்துரும். என்னடி பேசுற? இந்த கல்யாணம் நான் ஏற்பாடு பண்ணது, என்னால இதை நிறுத்த முடியாது. நான் ஏன்டி நிறுத்தணும்? மாமா, நான் உன்னை விரும்புறேன், எனக்கு நீ வேணும், நீ மட்டும்தான் எனக்கு கிடைக்கணும். அப்புறம் நான் செத்துருவேன் மாமா நீ கிடைக்கலனா. ஏன் என்னடி லூஸ் மாதிரி பேசுற? வேற பொண்ணுக்கு புருஷனாக போறேன், இப்ப வந்து செத்துருவேன், உன்னை விரும்புறேன்னு புலம்பிக்கிட்டு இருக்க. போ போய் தூங்கு. இப்போ உன்னால இந்த கல்யாணத்தை நிறுத்த முடியாதா? முடியாதுடி. சரி அப்ப நானே நிறுத்துறேன். அதுவும் உன்னால முடியாதுடி. என் அப்பா முயற்சி பண்ணியே தோத்து போய் இன்னைக்கு என் கல்யாணத்துக்கு வந்திருக்கான், இதுல நீ நிறுத்த போறியா? ஒருவேளை என் சொத்துக்கு ஆசைப்படுறியோ? என் அப்பா மருமகளாக்கி உன் பேர்ல தானே எழுதணும்னு சொன்னாரு, அதான் இப்படி துடிக்கிறையோ? கேட்டு முடிக்கும் முன்னே அவனின் சட்டையை இரு கரங்களில் கொத்தாக பற்றினாள். என்னை பார்த்தா உனக்கு சொத்துக்கு ஆசைப்படுற மாதிரியா தெரியுது மாமா? நான் ஒன்னும் உன்ன மாதிரி சொகுசு வாழ்க்கை வாழணும்னு நினைச்சது கிடையாது, உன் கூட வாழணும்னு மட்டும்தான் நினைச்சேன். சின்ன வயசுல இருந்து இது நாள் வரை என்னை பார்த்துக்கிட்டு தானே இருக்க. நான் என்னைக்காவது உன்னோட சொத்துக்கு ஆசைப்பட்டு உன்கிட்ட வந்திருக்கேனா சொல்லு மாமா. தன் முன் நின்றவன் ஆண்மகன் என்பதையும் மறந்து சிறிதும் கூட பயம் இல்லாது கோபத்துடன் கேட்டாள்.
எப்போதும் எளிமையை விரும்புபவள் என்று தான் அறிந்த ஒன்றுதானே. இருப்பினும் தான் இதனை அவளிடம் கேட்டது தவறு என்று உள்மனம் உரைக்க, முதல்ல சட்டையை விடுறி என்றவாறு வேகமாய் அவளை தட்டிவிட்டு விலகினான். இதனை எதிர்பாராதவளோ தடுமாறி பின்னிருந்து சுவரில் முட்டப்போக அதனை அறிந்த விஜயனோ வேகமாய் தன் கரம் கொண்டு அவளை இழுத்து மற்றொரு கரத்தை அவளின் பின்னந்தை பின்னந்தலையில் வைத்து தடுத்தான். இப்பவும் அப்படியே காத்தடிச்சா கீழே விழ மாதிரியே இருக்கியேடி. தான் வளரும் வயதில் அடிக்கடி அவளை வம்பிழுக்கும் போது கூறியதையே இப்போதும் கூற உதட்டை சுளித்தாள். நீ தள்ளிவிட போய் தானே நான் கீழே விழ போனேன் எங்கோ பார்த்தவாறு கூற பின்னந்தலையில் இருந்த கையை மேலே தூக்கி அவளின் தலையில் கொட்டினான். ஆ! முகம் சுருங்க முணுங்க, போடி போ, நேரமாச்சு போய் தூங்கு, லூசு மாதிரி பேசிக்கிட்டு இருக்காத என்றவாறு திரும்பி செல்ல முயல வேகமாய் அவனின் முன் வந்து நின்று தடுத்து நிறுத்தினாள். இங்க பாரு, நான் சொன்னது மாதிரி நீ இந்த கல்யாணத்தை நிறுத்தணும். ஏய் என்றவாறு கையினை ஓங்க அடித்தாலும் வாங்கிக் கொள்வேன் என்பது போல் அசராது நின்று கொண்டிருந்தாள். தன் கரங்களை இறக்கியவனோ, இந்த கல்யாணம் நின்னா என் அப்பங்கிட்ட அந்த அசோகங்கிட்ட நான் தோத்து போயிருவேண்டி, நான் தோக்கணும்னு நீ ஆசைப்படுறியா சொல்லு கோபத்துடன் கேட்க. நீ உன் வாழ்க்கையில தோக்க கூடாதுன்னு நினைக்கிறேன் மாமா. ஏண்டி என் கோ ஏண்டி என் கோபத்தை இப்படி கிளப்பிக்கிட்டு இருக்க, வழியை விடு என்றவாறு முன்னேறி செல்ல தான் எப்படி கூறியும் அவன் கேட்கவில்லை என்றதும் தன் கடைசி ஆயுதத்தை கையில் எடுத்தாள் இளையமதி. நித்திலாவோட அப்பா இறந்ததுக்கு நீ தான் காரணம், அவனை அவரை கொன்னது அந்த முனியப்ப, அத நான் எல்லார் முன்னாடி சொல்லி நாளைக்கு இந்த கல்யாணத்தை நிறுத்துவேன் என்க. அதனை கேட்டவனோ அதிர்ச்சியில் வேகமாய் பின்னே திரும்பினான். என்ன சொன்ன நீ? அவளின் தோள்பட்டையை பற்றி கொண்டு அதிர்ந்தவாறு கேட்க, நீதானே மாமா நித்திலா அப்பாவை கொல்ல சொன்ன முனியப்பங்கிட்ட, நீ பேசும்போது நான் கேட்டுட்டேன். அன்னைக்கு ஈவினிங் நான் அப்பாவை கூப்பிட வரும்போது நீ தோப்பு வீட்டுல முனியப்பங்கிட்ட பேசிக்கிட்டு இருந்த. அதுக்கு மறுநாள் நித்தில அப்பா இறந்து போயிட்டாரு. அப்புறம் முனியப்பனும் காணாம போயிட்டான். என்னால நம்பவே முடியல மாமா, நீ நித்திலாவை கல்யாணம் பண்றதுக்கு இப்படியெல்லாம் பண்ணுவேன்னு. ஏய் இங்க பாரு, தேவையில்லாம பேசிக்கிட்டு இருந்தேன் வை, அப்புறம் அப்புறம் என்ன மாமா என்னையும் கொல்ல போறியா? முடிஞ்சா செஞ்சு பாரு என்றவளோ எதிர்த்து நிற்க வேகமாய் அவளிடம் இருந்து விலகி நின்றான். இப்போ உனக்கு என்னடி வேணும்? எத்தனை தடவை மாமா சொல்ல, இந்த கல்யாணம் நிறுத்திட்டு என்ன கல்யாணம் பண்ணிக்கோ, எனக்கு நீ வேணும் மாமா. என்னால மறுபடியும் எல்லார் முன்னாடி அவமானப்பட்டு தோக்க முடியாதுடி. என்கிட்ட வீடியோ ஆதாரமே இருக்கு, நாளைக்கு நான் எல்லார் முன்னாடி காட்டுறேன். அதுக்கப்புறம் நீ என்ன அந்த நித்திலாவே இந்த கல்யாணம் நிறுத்திடுவா. நான் சொன்னதை மட்டும் நீ பண்ணிட்டா இதை நான் யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன், அழிச்சிடுறேன். இதை நான் மனசார நேசிக்கிறேன், உன் மேல சத்தியம் மாமா. நாளை காலையில நான் காத்துக்கிட்டு இருக்கேன் என்றவாறு அங்கிருந்து சென்று விட்டாள் இளையமதி. மணமகன் அறைக்கு வந்தவனுக்கு இக்கட்டிலிருந்து முதலில் தான் வெளிவர வேண்டும். இந்த எப்படி என்று யோசித்தவனுக்கு வேற எந்த வழியும் தோன்றவில்லை. மறுநாளும் விடிய திருமண ஏற்பாடும் நடைபெற இளையமதி வேண்டுமென்னே தன் முன் வலவர தான் ஏற்பாடு செய்த திருமணத்தை தானே நிறுத்தினான் விஜயரூபன். நடந்த அனைத்தையும் நினைத்தவாறு இருந்தவனுக்கு இளையமதியின் மீது ஆக்ரோஷத்தில் குதிக்க, அதைவிட உண்மை தெரியாமலே தன்மேல் அந்த நித்திலா அதீத கோபத்தில் அனைவரின் முன் தான் அவளிடம் அவமானப்பட்டது பேரலையாய் ஆர்ப்பரித்தது உள்ளுக்குள். வேகமாய் தன் அறையை விட்டு கீழே இறங்கி வந்தவனோ ஹாலில் அமர்ந்திருந்த தன் மாமனார் மாமியாரை கண்டுகொள்ளாமலே வெளியேறினான். மாப்பிள, ரெங்கநாதன் அழைத்ததோ காற்றில் கரைந்தது. விடுங்க மச்சான், சரியாயிடும் என்ற பரமசிவம் பேச்சினை மாத்த தன் சுயநலத்திற்காக அவமானப்பட்டு தலைகுனிந்து தோற்ற தன்னவனை எண்ணி கலங்கி வேதனை அடைந்தாள் இளையமதி. கடைசியாக வெள்ளை உடையில் தன் தந்தையின் முகத்தை கண்டது நினைவு வர பதறி அடித்துக்கொண்டு அப்பா என கத்தியவாறு வேகமாய் எழுந்தாள் நித்திலா. அந்த அறையில் அரை வெளிச்சம் மட்டுமே இருக்க ஜன்னல் வழி சில் என்ற காற்றும் ஃபேன் காற்று வீசியும் தனக்கு வியர்ப்பதை உணர்ந்தவளோ சுற்றி தான் இருக்கும் இடத்தை கண்டாள். அதே நேரம் சத்தம் கேட்டு பக்கவாட்டில் இருந்த அறை கதவினை திறந்து கொண்டு உள்ளே நுழைந்து முழு வெளிச்சத்தை கொடுத்தான் அசோகன். வெளிச்சம் பட்டதும் தன் விழிகளை மூடி திறக்க, என்னாச்சு நித்தி என்றவாறு அவளின் எதிரில் அமர்ந்து தோள்பட்டையை பற்றினான் அசோகன். நான் நான் அப்பா திணற அவள் இன்னும் தந்தையின் இழப்பில் இருப்பதை அறிந்து கொண்டவனோ, இந்தா இந்த தண்ணியை குடி மென்மையாய் கூறியவன் அருகிலிருந்து நீரினை எடுத்து தர நடுக்கத்துடன் வாங்கி கொண்டாள். நீரினை பருகிய பின்னே சற்று தெளிவு வர, நீ இங்க என்ன பண்ற, அதுவும் என் பக்கத்துல, என் அண்ணன் பார்த்தா உன்ன கூறிக்கொண்டிருக்கும் போதே எதையோ யோசித்து அப்படியே நிறுத்தினாள். நினைவுகளோ தனக்கு நடந்தது அனைத்தையும் நினைக்க விழிகள் தானாக குனிந்து அசோகன் கட்டிய மஞ்சள் கயிற்றை கண்டது. நித்தி, என்னை மன்னிச்சிரு, நான் அம்மா சொன்னதுனாலதான் உன் சம்மதம் இல்லாம கூறிக்கொண்டிருக்க. என் அம்மா எங்க, நான் இப்போ எங்க இருக்கேன், அண்ணன் பெரியப்பா தன் செயலால் அவர்கள் அதீத கோபத்தில் இருப்பார்கள் என்பதை அறிந்தே வேகமாய் கேட்டாள். இது நம்ம வீடு நித்தி, நான் உன் கழுத்துல தாலி கட்டினதும் அவங்க எல்லாரும் எதுவுமே சொல்லாம ஒதுங்கிட்டாங்க என்றதும் அதனை கேட்டவளோ அழுகையை கட்டுப்படுத்த முடியாது கதறினாள். அப்போ நான் நான் இத்தனை நாளுக்கு அவங்க எல்லாருக்கும் ப பாரமா தானே இரு இருந்திருக்கேன், அப்படி நான் எந்த தப்பும் பண்ணலையே, ஏன்? விழிகளில் கண்ணீர் வடிந்தோட ஏங்கிக் கொண்டு கேட்க காண முடியாது தவித்தவனோ தன்னவளை இழுத்து தன் நெஞ்சுக்குள் புதைத்து கொண்டான். அசோகனின் கரங்கள் இதமாய் அவளின் கூந்தலை வருடிவிட தன் வாழ்க்கையை துளைத்து அனைத்தையும் அசோகனின் நெஞ்சில் புதைத்து கொண்டு வாய்விட்டு கதறி அழுதாள் நித்திலா. மௌனமாய் இதமாய் ஆறுதல் கூறினான் அசோகன். நேரமும் சென்று கொண்டே இருக்க ஒரு மணி நேரத்திற்கும் மேலாகியும் இன்னும் அவள் அழுது கொண்டே இருந்தாள். மெல்ல தன்னிடமிருந்து விலக்கியவனோ, ஒன்னும் இல்லை நித்தி, எல்லாம் சரியாகிடும் என்க.
என் வாழ்க்கையே முடிஞ்சு போச்சே. சிவந்த விழிகளில் கண்ணீர் வழிந்தோடிக் கொண்டே கேட்டாள். இல்ல நித்தி என்றவாறு மறுபடியும் அணைத்து கொள்ள அசோகனின் வலிய தோள்களை தோள்களை பற்றி கொண்டு அழுது கரைந்தாள் நித்திலா. நித்திலாவின் இந்த அழுகையை கண்டவனுக்கோ அவளின் வேதனையை விட அசோகனின் மனமே அதிக வேதனையடைந்தது. தன் வாழ்க்கையில் முதல் முறை தான் கண்ட வலி என்றால் இந்த ஒரு மணி நேரமும் தன்னவள் தன் முன்னே அழுதது ஒன்றே. இதன் பின்னாவது நித்திலாவின் வேதனையை தான் குறைத்தே ஆக வேண்டும் நினைத்தவாறு இருக்கா அழுது அழுது பசி மயக்கத்தில் அவன் நெஞ்சிலே துயில் கொண்டாள் நித்திலா. நன்றி.